மாதிரி அது இங்கே தான் இருக்குது. அந்த குஞ்சு இப்போ தான் போச்சு. அங்கே போயிடுச்சா? கீச்சு கீச்சு கத்திச்சு தெரியுமா? எங்கே எழுதுன்னு தெரியலையா?
என்னதுண்ணா?
அந்த மூணாம் கோழி சொல்லுவாங்க தெரியுமா, கருப்பு கோழி.
ஆமாம்,
அந்த கோழி இங்கே தான் இருந்துச்சு.
தனியாக நடக்கும் அது.
ஆ அந்த கொக்கு இல்லை இங்கே பாரு, அடி இங்கே போயிடுச்சு பாரா. பார்த்தே பார்க்கலையா?
பார்க்கலையே, தண்ணிக்குள்ளே போதா?
குப்புன்னு விட்டு போகும் பாரு. பின்னாடி பின்னாடி பார்த்தேனே எங்கே வேணால் போயினே இருக்கும். இங்கே விட்டு அங்கே போயிடுச்சு.
இது அங்கே போகுது வேணா.
எங்கே
அந்த தலை அங்கே அது அது புதுசா இல்லை?
அதெல்லாம் போச்சு. இப்போ பாரு இங்கே தான் இருக்கும்.
ஆமாம், அங்கே போயிடுச்சு பெருசு.
ம் பெருசு அது அங்கே இருக்குது. சின்ன எங்கே போயிடுச்சுன்னு தெரியலையே. ஆ அங்கே போயிடுச்சு இப்போ தெரியுதா? அங்கே இருக்குது. ஆ மூணு போய் உள்ள போயிடுச்சு.
அங்கே போயிடுச்சு, அது உள்ளே போயிடுச்சு இப்போ.
அதுதான்.
ஹலோ சொல்லுக்கா. ஆ வரேன் வரேன்.
ஆ அங்கே பாருங்கள், அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு தான் கிளம்புறோம். சுத்தமாக தண்ணி ரப்பிக்கிச்சு. சரிங்களா, நடக்கிறேன். இப்போ அவ்வளோதான், நம்ம வீட்டுக்கு கிளம்புறோம். ஓகே, நம்மளோட சேனல் வந்து பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி பிடிக்கினாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படி பிடிச்சா லைக் பண்ணிட்டு பாருங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, பாய் பாய்.